இன்றைய முக்கிய செய்திகள் சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு செல்லும் மின்சார ரயில்கள் நாளை எழும்பூரிலிருந்து இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் உருவம் பொறித்த நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நாளை வெளியிடுகிறார் தமிழகத்தில் நாளை கன்னியாகுமரி தென்காசி திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழையும் கோவை நீலகிரி திருப்பூர் தேனி திண்டுக்கல் தூத்துக்குடி ராமநாதபுரம் மதுரை விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பெய்து வருவதன் காரணமாக சதுரகிரி மலைக்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது ஐநா பொது சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அடுத்த மாதம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவிற்கு செல்ல உள்ளார் அத்திக்கடவு அவனாசி திட்டத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் சென்னை தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார் நடிகர் விஜய் அவர்கள் வருகின்ற இருபத்தி வெற்றிக் கழகத்தின் கட்சிக் கொடியை அறிமுகம் செய்ய உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது மேட்டூர் அணையின் நீர்வரத்து இருபத்தி இரண்டாயிரம் கனடியாக அதிகரித்துள்ளது நாடு முழுவதும் இன்று இருபத்தி நான்கு மணி நேர வேலை நிறுத்தத்தில் மருத்துவர்கள் ஈடுபட்டுள்ளனர் திருச்செந்தூர் சுப்பிரமணியன் சுவாமி கோவிலில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி அன்று ஆவணி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரனுக்கு இன்று ஒரே நாளில் எட்நூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது சுதந்திர தினத்தன்று சென்னை கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாடு மற்றும் சமத்துவ விருந்து நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர் அத்திக்கடவு அவனாசி திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக இன்று துவங்கி வைக்க உள்ளார் ஒருங்கிணைந்த வரைவு வாக்காளர் பட்டியல் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்டு அன்றையிலிருந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பெயர் சேர்த்தல் நீக்கம் செய்தல் உள்ளிட்டவற்றிற்கான விண்ணப்பங்கள் பெறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது வேளாண் இயந்திரங்களை இ வாடகை செயலி மூலம் வாடகைக்கு விடும் திட்டத்தால் பத்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் அரசுக்கு வருவாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் சிறந்த படங்களுக்கான தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது சிறந்த தமிழ் படமாக மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் ஒன்று தேர்வாகியுள்ளது தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் முதலமைச்சர் மு அவர்கள் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள உள்ளார் வானிலையை அறிய ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு ரேடர்கள் வாங்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது ஜம்மு காஷ்மீருக்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இருபத்தி ஐந்து மற்றும் அக்டோபர் ஒன்றாம் தேதி என மூன்று கட்டங்களாகவும் ஹரியானாவுக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி ஒரே கட்டமாகவும் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது மேலும் அக்டோபர் நான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி விரைவில் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று நீலகிரி கோவை திருப்பூர் தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது வயநாடு மக்களவை இடைத்தேர்தலில் தற்பொழுது நடத்த வாய்ப்பில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது ஆவணி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்பட்டது நாகை இலங்கை இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடங்கியது தமிழகத்தில் கிராமப்புற கோயில்கள் மற்றும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளில் உள்ள இரண்டாயிரத்தி ஐநூறு கோவில்களுக்கு திருப்பணி மேற்கொள்ள தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் ஐம்பது கோடிக்கான வரவோலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் கோவை மாநகராட்சிக்கு சிறந்த மாநகராட்சிக்கான விருதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்